அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் மாதத்தினுடைய ஆறாவது மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது இந்த புரட்டாசி மாதத்தில் அமைந்திருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. சூரியன் செவ்வாய் மாதம் முழுவதுமே இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் புதனும் குருவும் நன்மை செய்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவும். பணவரவுகளானது எதிர்பார்த்ததை விட இப்பொழுது அதிகமாக வந்து இருக்குங்க. எதிர்பாராத ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் வந்து உண்டாகும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளானது களை கட்டுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலைகளானது வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாகவே வந்து முடியுங்க. புதிய முயற்சிகளானது வெற்றியடையும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பொது நிகழ்ச்சிகளை முன்னின்று நீங்கள் நடத்துவீர்கள். அதே போல் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது இப்பொழுது அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது மறையுங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்டு இருந்த மறைமுக தொல்லைகளானது உங்களுக்கு விலகும். அதிகாரிகளினுடைய ஆதரவானது கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு அவர்களுடைய விருப்பப்படியே வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றங்களானது வந்து கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அலுவலகத்தில் சற்று நெருக்கடியான நிலைகளானது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் கூடிய முயற்சியானது இப்பொழுது சாதகமாக வந்து முடியும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகளானது வந்து நீங்குங்க. வியாபாரங்களினுடைய விஷயமாக வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகளானது உங்களுக்கு குறையும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதில் சில தடைகளானது ஏற்படக்கூடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சரிவர பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடுங்க. மூத்த கலைஞர்களினுடைய ஆலோசனை பயனுள்ளதாகவும் இருக்கும்.
மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வங்களானது அதிகரிக்கும். பாடங்களை கூர்ந்து கவனிப்பீர்கள். அதேபோல் இந்த மாதத்தினுடைய தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். மாத பிற்பகுதியில் பாடங்களில் கூடுதல் அக்கறையை எடுத்துக்கொண்டு படிக்க வேண்டியதும் அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக வந்து இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். கணவரினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அவருடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே அனுகூலமாக இருந்தாலுமே நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகுங்க. ஆனாலுமே அஷ்டமத்து சனியினால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற மனக்கவலைகளானது உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலனை தரும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தை வந்து காட்டுவீர்கள். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதங்களானது ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடித்து நன்மையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. அதேபோல் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர்கள் போல இருப்பார்கள். எனவே எல்லோருமே நீங்கள் அனுசரித்து செல்வதனால் நன்மைகள் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகள் தொடங்குவீர்கள். புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே தரும். வீண் மனக்கவலைகளானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களானது ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனங்கள் தேவை. அதேபோல அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு குறையும். பணவரவுகளும் கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா போக்கிக்கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனையை வந்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். வழக்கு விவகாரங்களில் தடை தாமதங்களானது ஏற்படுங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பங்களானது இப்பொழுது நீங்கும்.
துணிச்சலாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்து வெற்றியும் பெறுவீர்கள். வீண் அலைச்சல்கள், காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகளானது கைகூடுங்க. தேவையான வசதிகள் உண்டாகும். அதேபோல் பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உடல் சோர்வு, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடி வந்து நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்வது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் உடல்நிலையில் உற்சாகங்களானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகுங்க. வியாபாரங்கள் விருத்தியாகும். உங்களிடமிருந்து போட்டியாளர்களும் விலகுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகளை நீங்கள் முடிப்பீர்கள். நீண்டகால வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அதே போல தனஸ்தான குருவினால குடும்பத்தில் நிம்மதியானது உண்டாகுங்க. வருமானங்களும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளானது வந்து கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக கவனத்தை நீங்கள் செலுத்துவீர்கள். பணியாளர்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு வாய்ப்புகளானது இப்பொழுது குவியலாம். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். பொன்பொருளினுடைய சேர்க்கையும் உண்டாகுங்க. வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவலானது இப்பொழுது வரும். அதேபோல் கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகலாம். பெண்களினுடைய எதிர்பார்ப்புகளானது இப்பொழுது நிறைவேறும். உடல்நிலையில் சீராகும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் மாணவர்களுடைய படிப்பில் ஆர்வத்தையே வந்து காட்டுவார்கள். விவசாயிகளுமே வந்து பார்த்திங்கன்னா பணியில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். பின்னர் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாகுங்க. குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். செயல்களை வந்து பார்த்திங்கன்னா ஆதாயமாக்கும், செல்வாக்கும் உயரும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபங்களானது அதிகரிக்குங்க. வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது வந்து ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களினுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் இப்பொழுது நிறைவேறுங்க. உடல்நிலையானது இப்பொழுது சீராகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலையை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு சூழலாக வந்து அமையப்போகிறது. குலதெய்வ அருளானது உங்களுக்கு பரிபூரணமாகவே வந்து கிடைக்குங்க.
பூர்வீக சொத்து விவகாரங்களில் உள்ள எதிர்பார்ப்புகள் இப்பொழுது நிறைவேறும். தைரியங்களும் துணிச்சலும் உங்களுக்கு உண்டாகும். முயற்சியில் லாபங்களானது வந்து தோன்றும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பொன் பொருளும் சேரும். கேதுவினால் எதிர்பார்ப்புகள் இல்லாமலும் போகலாம். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். பணிபுரியக்கூடிய இடத்தில் இருந்த நெருக்கடிகளானது இப்பொழுது விலகுங்க. அரசியல்வாதிகளினுடைய தலைமையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுசரித்து செல்வீர்கள். குருவினுடைய பார்வைகள் உண்டாவதனால ஆரோக்கியங்களானது சீராக, வழக்கத்தை விட துணிச்சலாக வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக நீங்கள் செயல்படுவீர். மேலுமே வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தோரினுடைய விருப்பங்கள் இப்பொழுது நிறைவேறலாம். விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறைகளானது அதிகரிக்குங்க. மாணவர்கள் ஆசிரியர்களினுடைய ஆலோசனைகளை வந்து ஏற்று செயல்படுவது நல்லது. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை வந்து சேர்த்து கொடுக்கும். ஸோ அதனால் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தோறுமே நவகிரக வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது சிறப்பானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.